அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மளாம் கொஞ்சம் மகாமந்திரம் சொல்லிட்டு திரும்ப உட்காந்துக்கலாம். கொஞ்சம் எழுந்துறீங்க, ஒரு முகம் மகாமந்திரம் சொல்லிட்டு உட்காந்துடலாம். நான் சொல்றேன், திரும்ப அப்படியே ஃபாலோ பண்ணி சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓகே, நன்றிகள். தாயாகியும் தந்தையுமாய் எல்லா உறவுமாய் அடியனை தாங்கி நடத்தி வழிநடத்தி பெற்றெடுத்து வளர்த்து கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி இறைவன் திருவடியை வணங்கி நான் அன்போடும் மறுவோடும் எப்பொழுதும் வழக்கமாக அழைப்பது உண்டு. சன்மார்க்க தீவிரவாதி என்று நான் அன்போடு போற்றக்கூடிய தயவு திருப்புது சருகிரார் அவர்களை நன்றி பாராட்டி நன்றி கூறி இந்த ஈரோடு அகம் அறக்கட்டளையில் நிறுவனராகிய இயங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சாந்தி மற்றும் அவருடைய துணை துணைவர் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி நன்றி கூறி இந்த ஈரோடு அகம் அறக்கட்டளையில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற பொருளாளர், செயலாளர், உறுப்பினர்கள், அவருடைய நன்கொடையாளர்கள் மற்றும் அனைவருக்கும் நன்றி பாராட்டி நன்றி கூறி இந்த அற்புதமான முப்பெரு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அடியேன் வருகை வருகை என வரவேற்று நன்றி பாராட்டுகிறேன். இந்த ஈரோடு அகம் அறக்கட்டளையை வள்ளல் பெருமான் வருவிக்க விட்ட தினம் மற்றும் நான்காம் ஆண்டு துவக்க விழா, வள்ளுவர் கூடம் வந்து திறப்பு விழா, இந்த முப்பெரு விழாவில் நம்மளையெல்லாம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைத்து நம்ம அந்த விழாவை அற்புதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஜோதி சருகிராருக்கு மீண்டும் ஒரு நன்றி பாராட்டி நின்று கூறுகிறேன். அடியேன் வந்து சித்தா மற்றும் வர்மா வைத்தியர் அப்படின்றதுனால அடியனுடைய ஸ்பீச்சில் வந்து அடிக்கடி மருத்துவ தகவல்களையும் சித்த மருத்துவ தகவல்களையும் வள்ளல் பெருமான் சொன்ன மருத்துவ தகவல்களையும் நான் வந்து கலந்து பேசுவது உண்டு. சார், இதில் வந்து வள்ளலார் வந்து நம்ம இன்னைக்கு நம்ம என்ன வள்ளலார் சொல்லுகின்ற பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு விடயங்கள்ல இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பை பற்றி பேச போறோம், என்ன தலைப்பை பற்றி உங்கள்கிட்ட நான் வந்து விசாரிக்க போறோம் அப்படின்னா, வள்ளலார் வலியுறுத்துகின்ற சாகா கல்வி.
நான் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் பேச வரல. எனக்கு என்ன தெரியுதோ அதை பத்தி தான் பேச வந்தேன். ஆனால் எனக்கும் ஒன்றும் பெருசாக தெரியாது. நானும் வந்து சின்ன பையன்தான், எனக்கு ஒரு பெருசாக தெரியாது. நான் தெரிஞ்ச விஷயங்கள்ல உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நான் சொல்கிற விஷயங்களை வந்து அருட்பாவோட வந்து பொருத்தி பாருங்க. அருட்பாவோட பொருந்தி இருக்குதுனாக்கா நீங்கள் அந்த விஷயங்களை வந்து தாராளமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில வந்து பின்பற்றுங்க. அருட்பாவோட பொருந்தலைன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்கிட்ட வந்து தாராளமாக என்னுடைய ஃபோன் நம்பர்லாம் தரேன், தாராளமாக நீங்கள் வந்து அந்த கருத்துக்களை பற்றி பேசலாம். சாகா கல்வினா என்ன? சாகா ஒரு விஷயம், ஒரு கல்வி, ஒரு கலை நம்மளை வந்து சாகாம வைக்குது அப்படின்னா அதுக்கு பேர் சாகா கல்வி. நிறைய கல்விகளை பற்றி படிக்கிறோம். ஆயாக்கலை அறுபத்தி நான்கு வகையான கலைகள் இருக்குது. அறுபத்தி நான்கு கலைகளை பற்றியும் பல லட்சம் பல கோடி நூல்கள் வந்து நமக்கு வந்து விவரிக்குது. அதுல வந்து ஒரு மனிதன் அந்த கலைகள் அந்த நூல்கள் எல்லாம் சாகாம இருக்க வைக்குமா அப்படின்னா சந்தேகம். எந்த ஒரு கல்வி, எந்த ஒரு பாடம், எந்த ஒரு பாடத்திட்டம் வந்து நம்மளை சாகாம இருக்க வைக்குதோ அதுக்கு பேர் தான் சாகா கல்வி. சரி, வள்ளலார் வந்து சாகா கல்வி சொன்னா வள்ளலாருக்கு முன்னாடியே சாகா கல்வி பத்தி பேசிக்கிறாங்களா அப்படின்னா பேசியிருக்கிறாங்க. வள்ளலாருக்கு முன்னாடி வந்த சித்த பெருமக்களும் நாயன்மார்களும் சைவ குருமார்கள் என்று சொல்லக்கூடிய நால்வர்களும் கூட சாகா கல்வியை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதுல ஔவையாருடைய சாகா கல்வியை பத்தி நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா, அரிது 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 மானிடரா பிறத்தல் அரிது, அதனிலும் அரிது கூன் குருடு செவிடு பீடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது, அதனிலும் அரிது நாணமும் கல்வியும் நயத்தல் அரிது, நாணமும் கல்வியும் நயந்த வேளையில் தானமும் தவமும் தான் சிரத்தால் அரிது, தானமும் தவமும் தான் சிரத்தாலாயின் வானவர் உலகம் வெளித்தெழுந்திடுமே. மனிதனுக்கு வான் உலகம், வான் வாழ்க்கை, விண் உலக வாழ்க்கை என்று ஒன்று உண்டு. அந்த வாழ்க்கையில நம்ம போய் வாழ முடியும். எப்பொழுது? தானமும் தவமும் தான் சிரத்தாலாயின் அவர்களுக்கு விண் உலகம் வழி கிடைத்திடும், வான் உலகம் welcome பண்ணுவாங்க. இப்ப நமக்கு ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று மண்ணுலக வாழ்க்கை. மண்ணுலக வாழ்க்கையில இருந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்ம தாய் தந்தையா பிறப்போம், ஏதோ படிப்போம், படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலை செய்வோம், கல்யாணம் பண்ணுவோம், குழந்தைகளை பெற்றுக்குவோம், நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவோம், பேர பிள்ளை எடுப்போம், மூப்பு வந்துடும், மரணம் வந்துடும், செத்து போயிடுவோம். இது ஒரு மண்ணுலக வாழ்க்கை. விண்ணுலக வாழ்க்கை என்பது அப்படியா அப்படின்னா அப்படி இல்லை. விண்ணுலக வாழ்க்கை என்பது நீண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. மண்ணுலக வாழ்க்கை என்பது ஒரு நூறு ஆண்டுகள் அதிகபட்சமான ஒரு ஆரோக்கியமாக இருந்தா, ஒரு ஆர்கானிக்கா இயற்கையான முறையெல்லாம் சாப்பிட்டு இருந்தா நூறு அளவுக்கு வாழ்க்கை வாழ்க்கை. இது வந்து விண்ணுலக வாழ்க்கை.
சாரி மண்ணுலக வாழ்க்கை. மனிதனுக்கு மனி விண்ணுலக வாழ்க்கை, மண்ணுலக வாழ்க்கையை தாண்டி விண்ணுலக வாழ்க்கை ஒண்ணு ஒண்ணு உண்டு. அந்த விண்ணுலக வாழ்க்கையெல்லாம் வாழ்வதற்காக தான் அந்த மனித பிறவி எடுத்தோம். நாம என்ன நினைச்சுக்கிறோம்னாக்கா, பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டிட்டான், அவனை போல வாழணும், இவனை போல வாழணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும். நம்ம உதாரண புருஷர்களை வந்து நம்ம கண்ணால பார்க்கக்கூடியவர்களை உதாரணமா சொல்றோம். அந்த வாழ்க்கை எங்க கொண்டு போய் நிறுத்துனாக்க கடைசியில சுடுகாட்டுல கொண்டு போய் நிறுத்தும். சுடுகாட்டுல சாவறதுக்கா பிறந்தோம், சாவறதுக்கா பிறந்தோம், சாவறதுக்கா பிறந்தோம். நம்ம தாத்தா செத்துட்டாரு, அப்பா செத்துருவாரு, நாமளும் செத்துருவோம், நம்ம பிள்ளைகளும் செத்துருவாங்க. இப்படி மனித குலங்கள் வந்து பிறந்து பிறந்து இறப்பு இறந்து இறந்து சாவதற்காக நம்ம அந்த பிறப்பு கொடுக்கப்படுது அப்படின்னா அப்படி இல்லைங்கிறாங்க. எப்படி? உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் திடம்பட ஈசனை தேடு. திருமந்திரம் சொல்லுது. திருமந்திரம் என்ன சொல்லுது? இந்த உடம்பை எதுக்கு நீ பெற்றனாக திடம்பட ஈசனை தேடு. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினில் உத்தமனை காண். ஔவையார் சொல்றாங்க. ஔவையார் என்ன சொல்றாங்க? உடம்புக்குள்ள ஒரு உத்தமன் இருக்கிறான், அந்த உத்தமனை தேடு. உத்தமன் எங்க இருக்கிறான்? உடம்புனா அந்த உடம்புக்குள்ளாரியா, இல்ல நம்முடைய மனசுக்குள்ளையா, இல்ல நம்முடைய உயிருக்குள்ளையா, இல்ல நம்முடைய ஆன்மாக்குள்ளையா? உத்தமன் எங்க இருக்கிறான்? திருமந்திரத்துக்கு பதில் சொல்லுது, உள்ளத்துள் ஒருவனை உள்ளூரும் ஜோதியை உள்ளத்தை விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனிருக்கையில் உள்ளம் அவனை உருவறியாதே. உள்ளத்துக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார், உள்ளத்தை விட்டு ஒரு அடி நீங்காமல் இருக்கின்றார். உள்ளம் என்ற மனம் இருக்கிறது, நான் என்ற உணர்வு இருக்கிறது. இருந்தாலும் அந்த உத்தமனை நம்ம வந்து பார்க்க முடியல. ஏன் அப்படின்னாக்க மாயை மறைக்க, மாயை மறைக்க மறைந்த மறைப்பொருள், மாயை மறை மாயை மறைய வெளிப்படும் பொருள். திருமந்திரம் சொல்லுது, மாயை மறைச்சினா உனக்குள் இருக்கின்ற உத்தமன் என்ற அந்த இறைவன் வெளிப்படுவார். இறைவன் எங்க வெளிப்படுவார்? உள்ளத்துக்குள் இருக்கிறான். அந்த உள்ளத்துக்குள் இருக்கின்ற இறைவனை மாயை மறையும் போது வெளிப்படுவார். வள்ளலார் இதை சொல்றாரா? ஆமா, வள்ளலார் சொல்றாரு. எப்படி சொல்றாரு? எத்துணையும் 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 பேதமுறாது எவ்வுயிரையும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உவக்கின்றார் யாவர் அவர் உள்ளந்தான் சித்துருவா எம்பெருமான் நடம் புரியும் இட நான் அறிந்தேன். இறைவன் எங்க இருக்கிறார்? இறைவன் எங்க இருக்கிறார்? கோயில்லையா? கோயில்லையா? மசூதிலையா? மசூதிலையா? சர்ச்சிலையா? போட்டோ இல்லையா? கல்லுக்குள்ளையா? கல்லுக்குள்ளையா? கல்லுக்குள்ளையா இல்ல வெங்கல சிலை இல்லையா? தங்கத்து இல்லையா? இறைவன் எங்க இருக்கிறார்?
எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரையும் தம்முயிர் போல் நினைக்கிறான். யார் தெரியுமா? அவன் உள்ளத்தில் இறைவன் இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, இறைவன் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்காரு? எத்துணையும் கொஞ்சம் கூட பேதம் இல்லாமல் எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் நினைக்கிற எந்த உள்ளம் இருக்கிறதோ அந்த உள்ளம்தான் இறைவன் இருக்கின்ற இடம். அதுதான் இறைவன் இருக்கின்ற கோயில், அதுதான் இறைவன் இருக்கின்ற சர்ச், அதுதான் இறைவன் இருக்கின்ற மசூதி. புரியுதுங்களா? இறைவன் இப்ப எங்க இருக்கிறார்? அந்த உள்ளம், அந்த நிலை வர வரைக்கும் நம்மளாம் சபைக்கு போறோம். எல்லா உயிரையும் நினைக்கிற உள்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கல, நானே சபை தேவையில்லை. ஏன்னாக்க வள்ளலார் சொல்றாரு, சபை சபை எனது உள்ளம் என தான் அமர்ந்து எனக்கு அபயமளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் எங்க சபை இருக்குன்னு சொல்றாரு? வள்ளலார் எங்கே சபை? வடலூர் இல்லையா? வடலூர் இல்லையா? அதான் வடலூர்ல இல்லைன்னு சொல்லல. வடலூருக்கு போய் வணங்குது தவறு என்பது பொருள் அல்ல, பொருள் விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வள்ளலார் சபை எங்க இருக்குதுன்னா என்னோட உள்ளம் தான் சபை. சபை எனது உளம் என தான் அமர்ந்து எனக்கு அபயமளித்ததோர் அருட்பெரும் ஜோதிங்கிறது. அந்த உள்ளம் எல்லா உயிரும் தன்னூர் போல் நினைக்கின்ற அந்த உள்ளம், அந்த மனப்பக்குவம் வர வரைக்கும் நம்ம சபைக்கு போகணும், வடலூருக்கு போகணும், சபையை தரிசனம் பண்ணணும். அந்த உள்ளம் வந்துருச்சுனாக்க நமக்கு தேவை. புரியுதுங்களா? அப்ப இறைவன் எங்க இருக்கிறார், சபை எங்க இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, சித்த பெருமக்களும் நமக்கு சாகா கல்வியை பத்தி பேசியிருக்காங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவனடி சேராதார். யாரெல்லாம் இறைவனடி சேரலையோ அவங்களாம் பிறவி பெருங்கடல் நீந்த மாட்டாங்க அப்படிங்கிறது. அப்ப அவர்களும் சாகா கல்வியை பத்தி பேசியிருக்கிறாங்க. மலைமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். ஒரு நீண்ட ஒரு வாழ்க்கை என்று மனிதர்கள் உண்டு. அந்த வாழ்க்கையை மனிதர்கள் வாழணும். இல்லைன்னா பிறப்பு இறப்புங்கிற சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டே செத்து போடுவாங்க அப்படின்னு சித்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சித்தர்கள் சொன்ன அந்த சாகா கல்விக்கும் வள்ளலார் அதே சாகா கல்வி ஏன் சொல்ல வர்றார்? அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்கிறாங்க. தமிழகத்துல ஏகப்பட்ட கோயில்கள் குளங்கள் இருக்குது, நிறைய சித்த மார்க்கங்கள் இருக்குது. சித்த மார்க்கத்துக்கு முன்னாடி வேதாந்தமும் ஒண்ணு. இப்ப வேதாந்தம் இருக்குது, வேதாந்தத்துக்கு பிறகு சித்தாந்தம் வந்துச்சு. இதெல்லாம் இருக்கும்போது வள்ளலாருடைய பிறப்பு, வள்ளலாருடைய தோற்றம் இந்த உலகத்துக்கு எதுக்காக தேவைப்பட்டது? ஏன்னா நேற்றுக்கு பாத்தீங்கன்னா வள்ளலாருடைய பிறப்பு இல்லைங்களா? நேற்றுக்கு வள்ளலாருடைய அவதார தினம். இப்ப இவ்வளவு சித்தர்கள் இருக்கும்போது, இவ்வளவு நாயன்மார்கள் இருக்கும்போது வள்ளலாருடைய தோற்றம், வள்ளலாருடைய பிறப்பு இந்த உலகத்துக்கு எதுக்கு தேவைப்பட்டது? அப்ப சித்தர்கள் சாகா கல்வியை சொல்லியிருக்காங்க. வள்ளலாருக்கு முன்னாடி உள்ள நிறைய சித்தர்களும் ஞானிகளும் சாகா கல்வி பத்தி சொன்னாலும் வள்ளலாருடைய தோற்றம் இந்த உலகத்துக்கு எதுக்காக தேவைப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சாதான் நம்ம சுத்த சன்மார்க்கத்துல பயணிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
அவங்களுக்கு சொன்னதுதான் வள்ளலார் சொல்றாரு. வள்ளலார் சொல் ஒன்றும் புதுசா சொல்லல. அவங்க இருக்கும்போதுதான் வள்ளலார் சொன்னாரு. நாயன்மார்கள் சொன்னதுதான் வள்ளலார் சொல்றாரு. அவர்கள் சொன்ன சிவன் தான் வள்ளலார் சொல்றாரு. அவர்கள் சொன்ன சித்தர்கள் தான் வள்ளலார் சொல்றாரு. அப்படின்னா வள்ளலாருடைய தோற்றம், வள்ளலாருடைய பிறப்பு இந்த உலகத்துக்கு தேவைப்பட்டிருக்காது. ஆனா வள்ளலார் சொல்றாரு, இந்த உலகத்துக்கு இறைவனால் வருவிக்க விட்டுதான் நான் வந்தேன். நான் ஏன் விருப்பத்துக்கு நான் அந்த உலகத்துல வந்து பிறக்கிறேன். அகத்தே கருத்து, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி அவர்களும் சன்மார்க்கம் அடைவித்திடவும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்தெடுக்கின்றே வந்தார். இப்ப பொதிகை பிரிய அப்படின்னாக்க அகம் என்ற ஆன்மா இருக்கு. ஆன்மா உடம்பு ஒண்ணு இருக்கு நமக்கு. அதுக்கடுத்து அகப்புறம் என்ற ஜீவன் இருக்கு. அதுக்கடுத்து கரணங்கள் மனோ புத்தி சித்தம் அகங்காரம் என்று சொல்லக்கூடிய புறம் இருக்கிறது. அதுக்கடுத்து புறப்புறம் என்று சொல்லக்கூடிய பிசிக்கல் பாடி. இப்ப நமக்கு நான்கு வகையான உடம்பு ஒன்றுன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆன்மா இருக்குது, உயிர் இருக்கின்றது, கரணங்கள் இருக்கின்றது, பிசிக்கல் பாடி. ஆன்மா என்பது நம்முடைய சுதந்திரம் இல்லை, அது நம்முடைய கண்ட்ரோல் இல்லை. ஆன்மாவுக்கு இருக்கின்ற முன்னாடி இருக்கின்ற ஜீவன், உயிர், மனோ, புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய கரண கருவிகள், இந்த உடம்பு, அதாவது உடல் பொருள் ஆவி. இந்த உடல் பொருள் ஆவி நம்ம சுதந்திரம் இருக்கு. ஆன்மா நம்ம சுதந்திரம் இல்லை, ஆனா உயிர், கரண கருவிகள், உடம்பு நம்ம சுதந்திரம். வள்ளலார் அதை தான் சொல்றாரு, என் உடல் பொருள் ஆவியெல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் பொருள் ஆவியெல்லாம் உந்து எனக்கு தருவாய் அப்படின்னு சத் சுதந்திரம் பதிகிறது சொல்றாரு. அப்ப இப்ப நம்ம சுதந்திரத்தோட இருக்கிறோம். எது? நம்ம உடம்பு நம்ம நம்ம விரும்புறபடி சாப்பிடுறோம், நினைக்கிற மனசுல நினைக்கிறபடி போறோம் வரோம். உயிர் உயிர் என்ற மனித ஜீவ அறிவோட நம்ம இயங்குறோம். அப்ப இந்த மூன்று உடம்புகளும் நம்ம சுதந்திரத்துல இருக்கிற வரைக்கும் நம்முடைய கர்ம வினை என்று சொல்லக்கூடிய சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, இந்த மூன்று கர்மா வந்து நம்மளை இயக்கும். புரியுதுங்களா? புரியுதுங்களா? என் உடம்பு, என்னுடைய மனசு, நான் வந்து மனுஷன் அப்படிங்கிற நான், இந்த மூன்று உடல் நம்மளது என்று நினைக்கின்ற வரைக்கும் நமக்கு முன்ஜீத வினைகளும் இப்ப செய்து கொண்டிருக்கின்ற வினைகளும் இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் வருகின்ற வினைகளும் நமக்கு வரும். இந்த மூன்று நம்மளது இல்லை அப்படின்னு என்னைக்கு இறைவன்ட்ட ஒப்படைக்கிறோமோ அப்ப அவர்களுக்கு கர்மா இல்லை. கர்மா இல்லைன்னா கோள்களுடைய தாக்கம் இல்லை, நவ கிரகங்களுடைய தாக்கம் நமக்கு இல்லை, சூரிய சந்திரனுடைய தாக்கம் இல்லை, நட்சத்திரங்களுடைய தாக்கம் இல்லை, விண்மீன்களுடைய தாக்கம் இல்லை, திதிகளுடைய தாக்கம் இல்லை. புரியுதுங்களா? எப்ப நம்முடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் நம்மளதுன்னு நினைச்சுக்கிட்ட வரைக்கும் நமக்கு உண்டு. நான் சன்மார்க்கி, எனக்கு கர்மா கிடையாது, நான் வந்து வள்ளலாரை வணங்குறேன், எனக்கு கோள்களுடைய தாக்கம் கிடையாது, நான் வள்ளலாரை வணங்குறேன், எனக்கு சந்திரனுடைய தாக்கம் இல்லை, நான் வள்ளலாரை வணங்குறேன், எனக்கு சூரியனுடைய தாக்கம் இல்லை, அப்படிலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படியா?
சூரியன் இரவு ஆனா நமக்கு இரவு தானே, சூரியன் பகல் வந்தா நமக்கு பகல் தானே, வருதா இல்லைங்களா? பௌர்ணமிக்கு நிலவு வெளிச்சடிக்கும் போது நமக்கு வெளிச்சம் தானே. அப்ப இதை சுத்தி தான் நவ கிரகங்கள் இருக்குது. நவ கிரகங்கிறது ஒண்ணும் கிடையாது. அவரவர் செய்த வினைகளை அவரவரிடம் கொண்டு ஒப்படைக்கின்ற ஒரு சக்தி தான் நவ கிரகங்கள். நான் சன்மார்க்கு எனக்கு ஜாதகம் போய் சோசியம் போய் கிரகங்களோட தாக்கம் இருக்காது அப்படிலாம் நினைக்காதீங்க. வள்ளலார் வந்து ரொம்ப தெளிவா சொல்றார், நமக்கும் கர்ம வினைகளுடைய தாக்கம் இருக்கிறது. அது அவரவர் செய்த நிலைகளுக்கு ஏற்ப அந்தந்த நேரத்துல வந்து ஊட்டும். அதை ஊட்டக்கூடிய ஒரு சக்திக்கு பேர் தான் நவகிரகங்கள். அதனால எல்லாத்துக்கும் உண்டு. கடவுளர்களை பெறுகின்ற வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா தாக்கமும் உண்டு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சோ இந்த உடல் பொருள் ஆவிகள்ல இந்த மூன்று நான்கு இடம் சொல்றேன். ஆன்மா சொன்ன, உயிர் சொன்ன, கரணங்கள் சொன்ன, உடம்பு சொன்ன. இப்ப சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னாக்க உடலுக்கு இருக்கிற அழுக்குகளை நீக்கிட்டாங்க. உடலுக்கு இருக்கிற என்ன அழுக்கு இருக்குது? நம்ம உடம்புல என்ன அழுக்கு இருக்குது? வாதம், பித்தம், சிலத்தும், காற்று, நெருப்பு, வாயு. இந்த மூன்று நாடிகளுடைய தோஷத்துக்கு அடிப்படையில தான் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வகையான நோய்கள் வருது. இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கான காரணத்தை நம்ம அந்த உடம்புல இருந்து நீக்கலைனாக்க கண்டிப்பா நம்மளாம் இறந்து போயிடுவோம். எல்லாருக்கும் கண்டிப்பா மரணம் வந்துடும். அது போல மனம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதுல வந்து ராகாதி குணங்கள் என்று சொல்லக்கூடிய பதினான்கு தீய குணங்கள், லாபம், கோபம், மோகம், மோட்சம், இந்த எல்லா பதினான்கு வகை ராகாதி குணங்களும் நம்முடைய மன உடம்புல தான் தங்கி, அதான் அழுக்கு. அதுக்கடுத்து உயிர், உயிர்ல பாத்தீங்கன்னா மலம், ஜலம், சுக்கிலம் என்பது போல இந்த மூன்று அழுக்குகளும் மும்மலமும் நம்ம எதுல இருக்குது? நம்முடைய உயிர்ல இருக்குது. அப்ப இது இருக்கின்ற வரைக்கும் இந்த மூன்று உடம்புக்கும் மரணம் வரும். இதுல இருந்து யாரும் விடுபடவே முடியாது. இந்த உலகத்துல நீங்க எந்த பதவியில இருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வங்களை வைத்திருந்தாலும் சரி, இந்த மூன்று உடம்பிலும் இருக்கின்ற அழுக்குகளை நீக்காத வரைக்கும் யாரும் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களிலிருந்தோ மரணத்திலிருந்தோ முதுமையிலிருந்தோ மீளவே முடியாது. இந்த மூன்று உடம்புகளில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொண்டவர்கள் யாருன்னாக்க சித்த பெருமாள். இப்ப நமக்கு நான்கு உடம்பு இருக்குது. நான்கு உடம்புல மூன்று உடம்புல மூன்று இடத்துல இருக்க அகப்புறம், புறம், புறப்புறம், இந்த மூன்று இடங்கள் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொண்டவர்கள் சித்த பெருமக்கள், நாயன்மார்கள். மத்த இதுக்கு முன்னாடி வந்து தமிழ் சித்தர்கள் எல்லாமே. ஆனா அகம் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் முதன் முதலில் வித்திட்டவர் நம்முடைய வள்ளல் பெருமானார்.
புரியுதுங்களா? வள்ளலாருடைய தோற்றம் இந்த உலகத்துக்கு எது தேவைப்படுது? அகம் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு புரோகிராம், ஒரு சாப்ட்வேர், ஒரு யோக மார்க்கத்தை, ஒரு ஞான மார்க்கத்தை நமக்கு கொடுப்பதற்காக இந்த உலகத்துக்கு வள்ளலாருடைய தோற்றம், வள்ளலாருடைய வருகை மிக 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 அவசியமாக இருந்தது. புரியுதுங்களா? வள்ளலாருடைய தோற்றம், வள்ளலாருடைய வருகை எதுக்காக இந்த உலகம் தேவைப்படுது? ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்குகளை, மனசுல இருக்கிற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் யோகம், சரியை, கிரியை, யோகம், ஞானம் இருக்கிறது. உடம்புல இருக்கிற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் சரியை, கிரியை, யோகம் இருக்குது. உயிரில் இருக்கிற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கு இந்த உலகத்துல யோகம், சரியை, கிரியை, ஞானம் இருக்கிறது. ஆனா ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கு இந்த உலகத்துல யோகம், சரியை, கிரியை, யோகம் இருக்கிறதா அப்படின்னாக்க, வள்ளலார் தோற்றுவதற்கு முன்னாடி இந்த உலகத்துல இதுக்கு ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கான யோகம் இந்த உலகத்தில் இல்லை. புரியுதுங்களா?
ஐயா வணக்கம்.
ஐயா வாங்க, வணக்கம் வணக்கம் ஐயா வாங்க, வணக்கம்.
பெருமானார் வழியில ஒரு ப- பேரணி இல்லை.
வாங்க வாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஜீவகாருண்ய செம்மல் சேவை இல்லத்தினுடைய.